எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சினிமா துறையில் ஜெயிக்கும் நட்சத்திரக்காரர்கள் பத்தி பார்க்கலாம். அதாவது எந்த நட்சத்திரக்காரர்கள் சினிமாவில் ஜெயிக்க முடியும் பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சினிமா டைரக்டர் ஆகணும், நடிகர் ஆகணும், கேமராமேன் ஆகணும், எடிட்டிங், சவுண்ட் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு கனவுகள் இருக்கும். ஆனால் அந்த கனவுகள் வந்து பூர்த்தி ஆகுதா இல்லையா அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தால மட்டும்தான் அது வந்து முடிவு பண்ண முடியும். ஈஸியாக வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து சினிமாவில் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கு பார்த்தீங்கன்னா சில நட்சத்திரக்காரர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா சினிமாவில் ஜெயிக்க முடியும். அது என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கலாம். பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், மிருகசிரிசம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் ஜெயிப்பது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது அவங்க வந்து சினிமா துறையில போனாலே வந்து ஜெயிச்சிருவாங்க. அதாவது அவங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பிறந்த எண் ஒன்று, பத்து, பதினொன்று, இருபத்தி எட்டு இருந்தாலும், இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது இருந்தாலும், நான்கு, பதிமூன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று தேதிகள் பிறந்திருந்தாலும், ஆறு, பதினைஞ்சு, இருபத்தி நான்கு தேதிகள் பிறந்திருந்தாலும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சினிமா டைரக்டர், கேமராமேன் இந்த இந்த மாதிரி நீங்கள் வந்து சினிமா துறையில் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் சினிமாவில் ஜெயிக்க முடியுமான்னு அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லவே இல்லை. ஏன்னா இருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி எடிட்டர், கேமராமேன், டைரக்டர் அப்படின்னு வெவ்வேறு ஒரு வேலையில இருக்காங்க. அதனால உங்க ஜாதகத்துல புதன், சுக்கிரன், ராகு, சந்திரன் இந்த கிரகங்கள் வலுவா இருந்துச்சுன்னா கலைத்துறையில ஜெயிக்கலாம். அதே மாதிரி பத்தாம் பாவகத்துல புதன், சுக்கிரன், ராகு இந்த கிரகங்கள் பலமா இருந்தாலும் கலைத்துறையில வந்து நீங்க ஜெயிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.